வணக்கம். தமிழன் செய்திகள். விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்ட மேடையில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், உச்சநீதிமன்றம் தடை ஏதும் இல்லை என தெரிவித்தும் திமுக அரசு உச்சநீதிமன்றம் கூறிய தீர்ப்பு சரியில்லை என கூறி இடஒதுக்கீடு தர மறுக்கிறார்கள். மேலும் வன்னியர்கள் என்றால் திமுகவிற்கு பிடிக்கவில்லை என்றும் தெரிவித்தார். மீனாட்சி ராமசாமி உடற்கல்வியியல் கல்லூரி மாணவர்கள் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டியில் முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளனர். தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக கல்லூரிகளுக்கு இடையே ஆன ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான ஹாக்கி மற்றும் நெட்பால் விளையாட்டுப் போட்டி மீனாட்சி ராமசாமி உடற்கல்வியியல் கல்லூரியில் நடைபெற்றது. இதில் மீனாட்சி ராமசாமி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தாளாளர் MR Raghunathan தலைமை வகித்தார். கல்லூரியின் இயக்குனர் முனைவர் ராஜமாணிக்கம் முன்னிலை வகித்தார். தமிழ்நாடு உடற்கல்வியியல் மற்றும் விளையாட்டு பல்கலைக்கழக செயலாளர் முனைவர் ராஜேஷ்குமார் மற்றும் இணை பேராசிரியர் குமரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். திமுக வனத்துறை அமைச்சர் பொன்முடி தலைமையில் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. தந்தை பெரியாரின் 51ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திமுக வனத்துறை அமைச்சர் பொன்முடி தலைமையில் நகர கட்சி அலுவலகத்தில் திமுகவினர் அமைதி ஊர்வலமாக வந்து காமராஜர் வீதியில் உள்ள பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொறுப்பாளர் பொன் கௌதம சிகாமணி, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், அன்னியூர் சிவா உள்ளிட்ட திமுகவினர் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரியில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சூரிய உதயத்தை காண ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். கன்னியாகுமரியில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்திருக்கின்றனர். இந்நிலையில் அவர்கள் முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் கடற்கரை, சன்ரைஸ் பாயிண்ட் போன்ற பகுதிகளில் நள்ளிரவு முதல் காத்திருந்து சூரிய உதயத்தை கண்டு ரசித்தனர். அதைத் தொடர்ந்து சுற்றுலா பயணிகள் முக்கடல் சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். மேலும் படகுத்துறையில் இருந்து சுற்றுலா பயணிகள் கடலின் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபத்தை படகில் சென்று பார்த்து ரசித்து மகிழ்ந்தனர். சிவகங்கையில் மறை மாவட்ட ஆயர் லூர்து ஆனந்தம் பேட்டியளித்துள்ளார்.
சிவகங்கையில் மறை மாவட்ட ஆயர் லூர்து ஆனந்தம் பேட்டியளித்துள்ளார். அப்பொழுது பேசிய அவர், ஆண்டவர் இயேசு இந்த உலகிற்கு கொண்டு வந்த நம்பிக்கை, சமாதானம், அன்பு, மகிழ்ச்சி ஆகிய அனைத்து நலன்களும் ஒவ்வொருவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்தார். கொடைக்கானலில் உள்ள கீழ்பூமி, ஏரி சாலை, பூங்கா பகுதிகளில் உறைபனி துவங்கியுள்ளது. கொடைக்கானலில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் கடுமையான குளிர் நிலவி வந்த நிலையில் நேற்று இரவு கடும் குளிர் நிலவி வந்தது. குறைந்தபட்சமாக இன்று 5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகிய நிலையில் கொடைக்கானல் ஏரி சாலை, பிரையண்ட் பூங்கா, ஜிம்கானா, கீழ்பூமி ஆகிய பகுதிகளில் உறைபனி காணப்பட்டது. உறைபனியால் பசுமை போர்த்திய புல்வெளிகளில் வெள்ளை கம்பளம் விரித்தது போன்று காட்சிகள் அளித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே கழிவுகளை குழாய் மூலம் அப்பகுதியில் உள்ள பட்டணம் கால்வாயில் விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனால் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார கேடுகள் ஏற்படுவதாக பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே செருப்பாலூர் பகுதியில் தனியார் வணிக நிறுவனங்கள் பல உள்ளன. இந்த வணிக நிறுவனங்களிலிருந்து கழிவுகளை குழாய் மூலம் அப்பகுதியில் உள்ள பட்டணம் கால்வாயில் விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனால் துர்நாற்றம் வீசுவதுடன் சுகாதார கேடுகள் ஏற்பட்டு கொசுக்கள் உற்பத்தியாகி பல வகையான நோய்கள் பரவுகின்றன. ஆதலால் அப்பகுதி மக்கள் ஒன்றாக திரண்டு நிறுவன ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடியில் பெரியார் நினைவு தினத்தை முன்னிட்டு அமைச்சர் கீதா ஜீவன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தூத்துக்குடியில் தெற்கு காவல் நிலையம் அருகே உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் மற்றும் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்த சேகரன், மாநகர துணை செயலாளர் கீதா முருகேசன், முருக இசக்கி உள்பட பலர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் ஒட்டபிடாரம் சட்டமன்ற தொகுதி சண்முகையா, தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி அஜிதா ஆக்னல் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தூத்துக்குடி மறை மாவட்டம் தாளமுத்துநகர் பங்கில் அமைந்துள்ள ஆரோக்கியபுரத்தில் உள்ள புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தில் நள்ளிரவு கிறிஸ்துமஸ் விழாவின் திருப்பலி நடைபெற்றது. திருப்பலியை அருட்பணி சகாய லூட்ரின் மறைமாவட்ட நீதிமன்ற நீதிபதி அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார்கள். இந்நிகழ்வில் திரளான கிறிஸ்துவ இறை மக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பங்கு சந்தைதாரர்கள் மற்றும் அருட்சகோதரிகள், ஊர் நிர்வாகம் மற்றும் அனைத்து சபைகளும் அன்பு இயக்கங்களும் சிறப்பாக செய்திருந்தன.
காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மான சோமசுந்தரம் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் மான சோமசுந்தரம் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். முன்னதாக எம்ஜிஆர் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட துணை செயலாளர் போந்தூர் செந்தில் ராஜன், ஸ்ரீபெரும்புத்தூர் நகர செயலாளர் போந்தூர் மோகன், இருவங்காட்டுக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் சிவகுமார், வல்லக்கோட்டை இளைஞர் பாசறை ஒன்றிய செயலாளர் வல்லக்கோட்டை தியாகராஜன், காஞ்சிபுரம் மாவட்ட மகளிர் அணி பிரசிதா குமரன், காற்றம்பாக்கம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஒன்றிய அலுவலகத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் தலைமையில் குழந்தைகளை கொண்டு கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. குன்றத்தூர் ஒன்றியம் படப்பை ஒன்றிய அலுவலகத்தில் கிறிஸ்துமஸ் பெருவிழா ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் தலைமையில் குழந்தைகளை கொண்டு கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கிறிஸ்துமஸ் நலத்திட்ட உதவிகளை மாற்றுத்திறனாளிகள், பள்ளி மாணவர்களுக்கு வழங்கி திட்ட ஆணைகளை வழங்கினார். இதில் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் முத்து சுந்தரம், ரம்யா, ஊராட்சி மன்ற தலைவர்கள் நடுவீரப்பட்டு சுப்பிரமணி, கோவூர் சுதாகர், எருமையூர் மீனா மோகன், ஓரத்தூர் வள்ளி சுந்தர், தண்டலம் அரசு, தரைப்பாக்கம் பாண்டியன், எழுச்சூர் வித்யா ரஞ்சித் குமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் ராஜேந்திரன், மலர்விழி முருகன், அன்பழகன், குமுதா சுமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் 12க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நிறைவுற்ற பணிகளை அமைச்சர் KR Periyakaruppan மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிராமங்களில் மாவட்ட ஊராட்சி நிதியின் கீழ் 2 கோடியே 8 லட்சம் மதிப்பீட்டில் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டடம், அங்கன்வாடி மைய கட்டடம், நியாய விலைக்கடை கட்டடம் என 12க்கும் மேற்பட்ட கிராமங்களில் நிறைவுற்ற பணிகளை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan மக்கள் பயன்பாட்டிற்கு துவங்கி வைத்தார். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராட்சி புதிய பேருந்து நிலையத்தின் அருகில் அமைந்துள்ள புதிய அதிசய அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராட்சி புதிய பேருந்து நிலையத்தில் அருகில் அமைந்துள்ள புதிய அதிசய அன்னை ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சிவவி மெய்யநாதன் கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவ ஆலயத்திற்கு சென்று கிறிஸ்துவ பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து ஆலய மேற்பார்வையாளர் ஃபாதர் சால்வை அணிவித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். மதுரையில் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பில் கிறிஸ்துமஸ் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மதுரை காளவாசல் பகுதி ஃபாத்திமா நகரில் உள்ள சங்க அலுவலகத்தில் தமிழ் சினிமா நடிகர்கள் சங்கம் சார்பில் கிறிஸ்துமஸ் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழ் சினிமா நடிகர்கள் சங்க பொதுச் செயலாளரும் நடிகருமான CM Vinod தலைமையில் நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் சிறப்பு அழைப்பாளராக விலாங்குடி நாகராஜன், ஆசிரியர் பாலன், பத்மமஜ பிரபாகரன் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதில் நடிகர்கள் மணி, முத்துராஜா, தங்கப்பாண்டி கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து கேக் வெட்டி ஆடி பாடி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள். விழாவில் துணை நடிகர்கள் அப்பா பாலாஜி, மீசை மனோகரன், அழகப்பன், ஜோதி, பொன்னுப்பாண்டி, தங்கப்பாண்டி, மணி, சுந்தர் பிச்சை மணி, கார்த்தி மற்றும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடு சங்க தலைவர் அப்துல் ஜாஃபர் அவர்கள் ஏற்பாடு செய்தார். தருமபுரி இலக்கியம்பட்டியில் உள்ள அழகாபுரியில் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள 21 அடி உயரமுள்ள ஸ்ரீ சிம்ம ஹாருடா வராகி அம்மனுக்கு 48 நாள் மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெற்றது. தருமபுரி இலக்கியம்பட்டியில் உள்ள அழகாபுரியில் பிரம்மாண்டமான முறையில் அமைக்கப்பட்டுள்ள 21 அடி உயரமுள்ள ஸ்ரீ சிம்ம ஹாருடா வராகி அம்மனுக்கு 48 நாள் மண்டல பூஜை நிறைவு விழா நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து காலை 9 மணிக்கு இலக்கியம்பட்டி சாலை மாரியம்மன் கோவிலில் இருந்து பக்தர்கள் பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து ஸ்ரீ சிம்ம ஹாருடா வாராகி அம்மன் அவர்கள் கைகளாலே அபிஷேகம் செய்தனர். தென்காசி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கருத்த பிள்ளையூர் உள்ள அன்னை தெரசா முதியோர் இல்லத்தில் கிறிஸ்துமஸ் விழா மற்றும் நூலகத்தில் புத்தகம் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. தென்காசி மாவட்ட மக்கள் இயக்க தலைவர் சிவா, TP Vipin சக்கரவர்த்தி ஆகியோர் தலைமையில் தென்காசி தெற்கு மாவட்டம் கடையன் ஒன்றியம் மேல ஆம்பூர் ஊராட்சி கருத்த பிள்ளையூர் அமைந்துள்ள அன்னை தெரசா அன்பு முதியோர் இல்லத்தில் வைத்து கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு 70க்கும் மேற்பட்ட முதியோர்கள் மற்றும் முதியோர் இல்லத்தில் உள்ள நிர்வாகிகளுடன் இணைந்து கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு விழா கோலமாக காட்சியளித்தது. கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு விழா கோலம் பூண்டுள்ளது. குறிப்பாக தேவாலயங்கள், வீடுகள் மற்றும் தெருக்கள் முழுவதும் மின் விளக்குகளால் கண்ணை கவரும் வகையில் காணப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக கருங்கல் கஷ்பா ஆலயம் மின் விளக்குகளால் ஜொலிக்கிறது.
திருப்பத்தூரில் அமித்ஷாவை கண்டித்து விசிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பத்தூர் அண்ணா சாலை அருகே விடுதலை சிறுத்தை கட்சியினர் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் மத்தியில் அமித்ஷாவின் பேச்சுக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து கண்டன முழக்கமிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அமைப்பாளர் ஆதித்யன், மேலிட பொறுப்பாளர் பெரியசாமி, மாவட்ட மகளிர் ரேகா, மாநில துணை செயலாளர் பாண்டி செல்வம், முத்தமிழ் வளவன், கனகு ரவி, அருள்தாஸ், சா மூர்த்தி, ராஜ முகமது, மணல்மேல் சந்திரன், தென்னரசு ஆறுமுகம், தம்பி ஆறுமுகம், சின்னதுரை, விஜயா வீரபாண்டியார், கட்டம்பூர் சேகர், ரமேஷ், அழகரசன், அழகேசன், கக்கன், காளிதாஸ், விஸ்வநாதன், பழனி, தலித் ஆனந்த், புத்தரசு, கா மோகன்ராஜ், லெலின், அருண் பிரசாத், ஒன்றிய செயலாளர் பழனிசாமி மற்றும் ராஜேஷ் கண்ணா கலந்து கொண்டனர். மயிலாடுதுறையில் தந்தை பெரியாரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ONGCயின் OBC தொழிலாளர்களின் நிதியில் மாணவர்களுக்கு கல்வி உதவி மற்றும் ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் மெய்யநாதன் வழங்கினார். மயிலாடுதுறையில் உள்ள ONGC அலுவலகத்தில் ONGC பிற்படுத்தப்பட்ட ஊழியர் நல சங்கத்தின் சார்பில் OBC தொழிலாளர்கள் நிதியிலிருந்து மாணவர்களுக்கு கல்வி உதவி மற்றும் ஏழை மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு 90 மாணவ மாணவியருக்கு கல்வி உதவி தொகையான காசோலை, 50 மாணவர்களுக்கு புத்தகப்பை, தரக்கடை வியாபாரிகள் 15 பேருக்கு குடை மற்றும் ஒரு மாற்றுத்திறனாளி பெண்ணுக்கு மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம் ஆகியவற்றை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகா பாரதி, மாவட்ட திமுக செயலாளர் நிவேதா முருகன், MLA Sirkazhi MLA Panneerselvam, ONGC நிறுவன செயல் இயக்குனர் உதய் பஸ்வான் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். குத்தாலத்தில் மார்கழி மாத நகர சங்கீர்த்தனம் முக்கிய விதிகள் வழியாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் மங்கள சக்தி சிமிதி மற்றும் சுபிஷா இந்தி வித்யாலயா சார்பாக மார்கழி மாத சங்கீர்த்தனம் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் மற்றும் பக்தர்கள் பங்கு பெறும் மாபெரும் நகர சங்கீர்த்தனம் கோலாகலமாக குத்தாலம் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் இருந்து தொடங்கி குத்தாலம் சுற்றியுள்ள நகர்ப்புறங்களில் வீதி உலாவாக ஆண்டாள் தாயாரின் திருவுருவ படத்துடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து மீண்டும் ஆதி கேசவ பெருமாள் கோயிலுக்கு வந்தடைந்து நிறைவு பெற்றது.
கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பகுதியில் நடந்த கிறிஸ்துமஸ் தாத்தாக்களின் பவனியில் ஏராளமான கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் பகுதியில் நடந்த கிறிஸ்துமஸ் தாத்தாவின் பவனியில் ஏராளமான கிறிஸ்துமஸ் தாத்தாக்கள் கலந்து கொண்டனர். இது பார்ப்போர்களை வியப்பில் ஆழ்த்தியது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அடுத்த வேட்டைக்காரன் புதூரில் ஜெம் திருச்சபை தேவாலயத்தில் பாஸ்டர் டி கிருபா வில்லியம்ஸ் அவர்களின் முன்னிலையில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலை அடுத்த வேட்டைக்காரன் புதூரில் ஜெம் திருச்சபை தேவாலயத்தில் பாஸ்டர் டி கிருபா வில்லியம்ஸ் அவர்களின் முன்னிலையில் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக வேட்டைக்காரன் புதூர் 1வது வார்டு கவுன்சிலர் திரு மோகன சுந்தரம் அவர்கள் மற்றும் Tamilan TV செய்தியாளர்கள் திரு ஏ அப்பாஸ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தூத்துக்குடியில் வீர முழக்கத்துடன் பேரணி நடத்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் எஸ் பாலா தலைமையில் தூத்துக்குடி புதிய பேருந்து நிலைய சிக்னல் முன்பு இருந்து பேருந்து நிலையம் வரை பேரணி நடத்தி வேலுநாச்சியாருக்கு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் சுப்பையா, கண்ணன், மீனாட்சி, சுந்தரம், அன்டோ, கார்த்திக், ஸ்டெல்லா உட்பட ஏராளமானோர் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீர தமிழச்சியின் நினைவு தினத்தை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இளைஞர் அணி ஆற்காடு வினோத் ஏற்பாட்டில் மாவட்ட பொறுப்பாளர் பூக்கடை மோகன் தலைமையில் ஏராளமான கட்சி தொண்டர்கள் ஊர்வலமாக வீரமங்கை வேலு நாச்சியாரின் புகழ் கோஷங்களை வெளிப்படுத்தி அவருடைய திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார்கள். தென் சென்னை மேற்கு மாவட்டம் சார்பில் சென்னை KK நகர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உடனடியாக திமுக அரசு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தென் சென்னை மேற்கு மாவட்டம் சார்பில் சென்னை KK நகர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு உடனடியாக திமுக அரசு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட தலைவர் ஏழுமலை உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
செங்கல்பட்டில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து சமுதாய ஒற்றுமை இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து சமுதாய ஒற்றுமை இயக்கம் சார்பில் சமுதாய ஒற்றுமை இயக்க தலைவர் பூபாலன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் செயலாளர் அழகேசன், பொருளாளர் பாலாஜி ஆகியோர் கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக வந்திருந்த பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கேரள மாநிலத்திலிருந்து மருத்துவ கழிவுகள், கோழி கழிவுகளை அதிக அளவில் கொண்டு வந்து தமிழகத்தின் எல்லை மாவட்டங்களான கன்னியாகுமரி, தேனி, தென்காசி போன்ற பகுதிகளில் கொட்டப்படுகிறது. இதனை தடுக்க தமிழக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் இந்தியாவிலேயே கஞ்சா விற்பனை சிறு தொழிலாக கொண்ட மாநிலமாக தமிழகம் உள்ளது. அதேபோன்று ரேஷன் கடைகளில் கடத்தல் சம்பவங்களுக்கு சிபிஐ விசாரணை அமைக்க வேண்டும் என்று பேட்டி அளித்துள்ளார்.
இல்லை அழிக்கிறது எல்லாம் இதுல வந்து வியாபாரமாக்குறதுலாம் வேணாம். ஏற்கனவே இங்க தாது மணல் சம்பந்தமாக கிட்டத்தட்ட 50-100 கிராமங்கள் அழிந்து விட்டன. கடல் அரிப்பு வந்துடுச்சு, அப்புறம் வந்து நிலத்தடி நீர்லாம் மாசுபட்டுடுச்சு. அது ஒரு பக்கம். இன்னும் தள்ளி அந்த பக்கம் திருநெல்வேலியில பார்த்தா கூடன்குளம். கூடன்குளம் வந்து அதுல கிட்டத்தட்ட இப்ப 2 அணு உலைகள் இயங்கி கொண்டிருக்கிறது. இப்போ இன்னும் 2 அணு உலைகள் தயார் நிலையில இருக்கிறது. அவங்க திட்டம்னா 10 அணு உலைகளை இயக்கணும்னு அவங்க திட்டம் வச்சிருக்கிறாங்க. கூடன்குளம் இங்கே அணு உலை வரக்கூடாதுன்னு முதல் முதல் போராடினது எங்க மருத்துவர் ஐயா பாட்டாளி முகேஷ் தான். ஆனா அதன் தொடர்ச்சியா பலர்ந்து தொடர்ந்து, ஏன்னா இதுல வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து, பேராபத்து இருக்கிறது. இதுல எல்லாமே இது ரஷ்யா டெக்னாலஜி. கூடன்குளம் வந்து ரஷ்யா டெக்னாலஜி. ரஷ்யால வந்து செர்னோபில்னு ஒரு ஊர்ல வந்து அங்க இந்த இதே போன்ற அணு உலை டெக்னாலஜியில அது வெடிச்சு கிட்ட 25-30 ஆண்டுகளாக இருந்து 30 ஆண்டுகளும் அங்க 1000 ஏக்கர் சுத்தி பரப்பளவுல இன்னைக்கு ஒரு புல்லு பூண்டு கூட கிடையாது. அப்போ இங்க வெடிச்சதுன்னா நினைச்சு பாருங்க, சுத்தி இருக்கிற 3-4 மாவட்டங்கள் அப்படி அழிஞ்சிடும். இந்த இவ்வளவு ஆபத்து வச்சுட்டு இருக்கணும். அது இல்லாம அணு கழிவு வந்து அங்கேயே தான் பாதுகாக்கப்படுகிறது. இது எங்கேயோ முதல்ல இதை எடுத்துட்டு நார்த் ஈஸ்ட் வடகிழக்குல எடுத்துட்டு போய் அங்க நாங்க மலைக்கு அடியில வச்சிருப்போம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, இங்கதான் இருக்குது அது. அடுத்தது இங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து ரப்பர் தொழிற்சாலை ஒண்ணு வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இங்க பக்கத்துல கேரளாவில் இருக்கு. இங்கே கன்னியாகுமரியில இது மிகப்பெரிய தொழிலா இதுக்கு வரணும், கொண்டு வரணும்னு இங்க ஒரு கோரிக்கை இருக்கிறது. அது இல்லாமல் சமீபத்துல இல்லை ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குது மருத்துவ கழிவு.
மெடிக்கல் வேஸ்ட், இது வந்து கேரளாவில இருந்து தமிழ்நாட்டிற்கு பல ஆண்டு காலமாக இதை எடுத்து வந்து இங்கே தமிழ்நாட்டிலே கொட்டி கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவ கழிவு மட்டும் கிடையாது, இறைச்சி கழிவு, கோழி பண்ணை கழிவு, பன்றி இறைச்சி கழிவு, இது எல்லாமே வந்து நம்ம எல்லையில தான் கொட்டிட்டு போறாங்க. இதுல கன்னியாகுமரி மாவட்டத்துல, தென்காசி மாவட்டம், தேனி மாவட்டம், அந்த பகுதியில் எல்லாமே வரிசையா அங்கங்க எங்கெங்க கிடைக்குதோ கட்டிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 33 சோதனை சாவடிகள் இருக்கு. 33 சோதனை சாவடிகளை மீறி தமிழ்நாட்டுல டன் கணக்குல மலை மலையா காலங்காலமா கொட்டிட்டு இருக்கிறாங்கன்னா, அப்போ இந்த சோதனை சாவடி எதற்கு? இதற்கு அதிகாரிகள் எதற்கு? ஆட்சியர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இது எவ்வளவு மோசம் இது. அரசாங்கம் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. பசுமை தீர்ப்பாயம் வந்து அவங்க முன்கூட்டியே சூமோட்டோவா எடுத்து அதுல வந்து கேரளா வந்து அதை வந்து சுத்தப்படுத்தணும், அரசு சுத்தப்படுத்தணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தவிர தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் ஒண்ணும் பண்ணல. ஏன்னா எல்லாமே லஞ்சம் ஊழல் தான். முதலமைச்சருக்கு உண்மையிலே இருந்தால் இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருப்பாரு. யார் யார் அங்க காரணம், எப்படி வந்தது, அதிகாரி யார் காரணம், அவங்க மாதிரி நடவடிக்கை எடுத்து சஸ்பென்ஷன், டிஸ்மிஸல், ஜெயில புடிச்சு போடணும் அவங்க எல்லாம். இதெல்லாம் வந்து மோசமான ஒரு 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 இதுவா சூழல்ல இருக்கு. அதே போன்று நேற்று முன்தினம் கூட வந்து 17 பேர் வந்து இலங்கை கடற்படையினால் கைது பண்ணியிருக்காங்க நம்மளுடைய மீனவர்கள் இருக்கு. சமீபத்தில் கூட நாடாளுமன்றத்தில் நம்ம பேசினேன் நான். அதில் கச்சத்தீவு சம்பந்தமாக ஒரு கேள்வி வந்தது. அது சம்பந்தமா அதுவும் நான் பேசினேன் நான். அதில் நான் பேசுகிறப்போ கச்சத்தீவு வந்து இந்திரா காந்தி அம்மையாரால் தாரவார்த்து கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு நிலம், ஒரு நம்ம இந்தியாவுடைய நிலத்தை வேற நாட்டுக்கு கொடுக்கணும்னா அரசியல் சாசன திருத்தம் கொண்டு வரணும், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும் நாடாளுமன்றத்தில். ஆனா அது எதுவுமே செய்யாம இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவங்க மாட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ திமுக ஆட்சியில இருந்தது, திமுக அமைதியா இருந்தது. ஏன்னா திமுக இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிடுவோம்னு மிரட்டினாங்க. அப்படியே கலைஞர் அப்படியே அமைதியா இருட்டார். அப்போ ரெண்டு பேருமே தான் துரோகம் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டிற்கு. இப்போ மோடி அரசாங்கம் அதை எப்படியாவது மீண்டும் அது கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு இருக்குது. இந்த ஓராண்டு மட்டும் கிட்டத்தட்ட இந்த 17 பேர் கைது பண்ணதுக்கு முன்பு வரைக்கும் 569 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. 190 படகுகள் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நிச்சயமா இது ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் இந்த பகுதியில். அது இல்லாமல் இங்கே இந்த பகுதியில் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் செழுமையாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வடக்கில் போனால் அங்கே இந்த கருவேலம் மரம், சீம கருவேலம் எடுக்கணும் எடுக்கணும்னு எவ்வளோ காலமாக எல்லாம் ஒரு மக்களுடைய போராட்டம். நாங்கள் தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு, ஏன்னா இது எத்தனையோ லட்சக்கணக்கான ஏக்கர் அதை வந்து அந்த நிலத்தை பயன்படுத்த முடியாமல் ஒரு சூழல் இருக்கிறது. அதெல்லாம் பயன்படுத்தணும். தமிழ்நாட்டில் நீர்நிலைகளை பாதுகாக்கணும். அது இல்லாமல் நமக்கு வந்து நீர் பாசன திட்டங்கள் வந்து அதை நிறைவேற்றணும். இப்போ ஒரு உதாரணம், தாமிரபரணி, கருமேனி, நம்பியாறு, கோரையாறு, பச்சையாறு, எலுமிச்சாறு, இந்த 6 ஆறுகள் வந்து இது இணைக்கிற திட்டம். தாமிரபரணி கருமேனி ஆறு இணைக்கிற.
விருதுநகரில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கூடுதல் மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் ஊழியர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும், தேவையான மருத்துவ உபகரணங்கள் தாமதமின்றி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோயம்புத்தூர் மாவட்டம் ஆனைமலையில் ஆனைமலை நகர திமுக சார்பாக தமிழ் சுவிசேஷ லுத்திரன் திருச்சபை TESLV தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. ஆனைமலை நகர திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அபுதாஹிர் சிவலிங்கம், ஏ கார்த்திக் ஆயர் மற்றும் நிர்வாகிகள் AJ groups B Solomon, செயலாளர் கே ஜான் கிருபாகரன், பொருளாளர் திருமதி டி பிரிடா ராஜகுமாரி, என் காற்றன் மற்றும் பேபி சசிகலா, செந்தில், பீர்பாட்சா, சிவகுமார், சங்கர், மூர்த்தி, ஈஸ்வரன் ஆகியோர் கொண்டாடி மகிழ்ந்தனர். பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக வளாகத்தில் மகளிர் கல்லூரி மாணவ மாணவிகள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து இயேசு கிறிஸ்துவின் பாடலை பாடியும் கிறிஸ்துமஸ் விழாவை உற்சாகத்துடன் கொண்டாடினர். பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக வளாகத்தில் மகளிர் கல்லூரி மாணவிகள் கிறிஸ்துமஸ் தாத்தா வேடம் அணிந்து இயேசு கிறிஸ்துவின் பாடலை பாடியும் கிறிஸ்துமஸ் விழாவை உற்சாகத்துடனும் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக கூடுதல் பதிவாளர் இளங்கோவன் தனலட்சுமி சீனிவாசன், மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் உமாதேவி, பொங்கியா பல்கலைக்கழக புல முதன்மையாளர்கள், அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவிகள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் காங்கிரஸ் கட்சியின் கிருஷ்ணகிரி பாராளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அண்மையில் நடைபெற்ற பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அம்பேத்கர் குறித்து அவமரியாதையாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதற்கு நாடெங்கிலும் எதிர்ப்பு வலுத்து வருகிறது. எனவே உடனடியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அமித்ஷாவின் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வைக்க வேண்டும் என தெரிவித்தார். கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் கொள்முதல் திட்டத்தினை கண்டித்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி ஒருங்கிணைப்பு குழு சார்பில் போராட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகே மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வேளாண் கொள்முதல் திட்டத்தினை கண்டித்து ஐக்கிய விவசாயிகள் முன்னணி ஒருங்கிணைப்பு குழு சார்பில் நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. பின்னர் வேளாண் சந்தைப்படுத்துதல் கொள்கை திட்ட அரசாணையை நகல் எரித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இந்நிலையில் அதனையும் மீறி மத்திய அரசின் அரசாணை நகல்களை அவர்கள் எரித்தனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.